சந்திரரே சூரியரே சாமியே துரையே, இந்திரருக்கு இளையவரை என்ன சொல்லி கூப்பிடுவேன்? வந்தாவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலா தாண்டி. வந்தாவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலா தாண்டி.
ஆத்தோரங்கொடி காளா அரும்பரும்பா வெத்தலையா போட்டாலும் சவக்குதில்ல பூமையில ஓமையக்கா எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா அவரப்பே எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா அவரப்பே.
வந்தாவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலா தாண்டி. வந்தாவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலா தாண்டி. வேப்புல
எப்படி அப்படியே மாமா மீசை பத்தி பாரு. ஆமா ஆ
வெட்டருவா மீசக்காரா
அப்படி ஆ
ஆளோட போகையில யார விட்டு கும்பிடுவ? வந்தாவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலா தாண்டி. வந்தாவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலா தாண்டி.
மானா மதுரையிலே மறிக்கொழுந்து நாத்து விட்டே இப்போ இப்போ அறுக்க பருவம் தப்பி இருட்டிருந்த மாட்டு ரெண்டு எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா அவரப்பே எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா அவரப்பே.
வந்தாவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலா தாண்டி. வந்தாவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலா தாண்டி.
அப்படி
பெரிய மாரியம்மன் கோயில் முன்னே
சரி
நம்ம ஈரோட்டு மக்கள் முன்னே
ஆமா ஆ
நீங்க பாட்டு பாட வந்தீங்களா, சேட்டை பண்ண வந்தீங்களா?
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வெள்ளி நிலாவரிக்க என்ன பிள்ளை தேடுற?
வெள்ளி நிலான்னு பண்ணீங்கல்ல, அதான் நிலா வந்திருக்கான் பார்த்தே வரல இன்னைக்கு, ஏன்னா அமாவாசை அப்படின்னு நினச்சிக்காதீங்க.
ஆமா, எது? ஆ
நான் வந்திருக்கனால நிலா வரல.
ஆஹா, அது வருது வரல, நான் அதை பத்தியா பாடினேன் அல்ல.
ஆ சரி, வேற எதை பத்தி பண்ணீங்க?
இங்க வந்திருக்கிறவங்க முகத்தை எல்லாம் பாரு.
மக்களுடைய முகத்தை தான் நிலா நீங்களா?
ஆமா
பூரா அமைதியான நிலாவா இருக்கீங்க.
ஆமா ஆமா, இன்னைக்கு அப்படித்தான்.
ஊர் கட்டுப்பாடு அப்படி போல.
ஆமையா, வெள்ளி நிலாவரிக்க வீதியில நான் இருக்க,
ம். ஆஹா, நீங்க
என்ன என்ன தள்ளி கதவடக்க சம்மதமா உன் மனசு.
என்ன என்ன
எலும்பு சம்பளம் ஜவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு, எலும்பு சம்பளம் ஜவப்பு இஞ்சி மரப்பா உரப்பு. இந்த வாராண்டி மதுரை
வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. கீரை அறுக்கையிலே
சரி.
கிழக்குமடே கருக்கையிலே பழச நனைக்கையில பழச நனைக்கையில பல்லருவா வந்துருச்சு. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
இது என்ன பெரிய காயம்?
ஆ, இதை விட ஒரு பெரிய காயம் நீங்க.
இதை விட பெரிய காயத்தை நான் சொல்லவா? ஆமா ஆமா, என் வாழ்க்கை நடந்தது நான் அனுபவிக்கிறது சொன்னாத்தானே அவங்களுக்கெல்லாம் தெரியும்.
சரி சொல்லுங்க. ஆமா, அவங்க என்ன சொல்றதுக்கு முன்னாடி ஒருத்தர் கை தட்டுறாரு, அவருக்கு தெரிஞ்சிருக்குமோ?
ஆமா,
ஆ,
பார்த்தேன் அடி ஓ முகத்தை,
என் என் முகத்தை பார்த்ததுங்கிற ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான விஷயம் தானே மாமா?
ஆமா, இருந்தாலும் நடந்ததெல்லாம் சொல்லணும்னு இப்போ சொல்லி வரேன்.
ஆ, என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
பார்த்தேன் அடி ஓ முகத்தை, பகச்சேனடி என் ஜானத்தை.
சரி, உங்க சனத்தெல்லாம் போயிட்டு நான் என்ன பண்ணேன்? அதுக்குள்ள வேற ஒரு அக்கா தட்டுறாங்களே, சூப்பர் தம்பி அப்படின்னு.
என்னவா ஓ தட்டுறாங்களா?
அந்த அளவுக்கு என்ன பண்ணா ஆ
என்னவா பார்த்தேனடி உன் முகத்தை, பகச்சேனடி அஞ்சனத்தை,
சரி, அதான் எதுக்குன்னு கேக்குறேன்.
இந்த இந்த கருத்த மச்சானையும்
ஆ சரி, செம்ம கருப்பு, வாய்ப்பே இல்லப்பா, பூரா மேக்கப்.
கருத்த மச்சானையும் கருத்த மச்சானையும் காதலிச்ச நீ கவுத்த வந்தா வராண்டி மதுரை.
கருத்த மச்சானா என்னப்பா பண்ணாங்க? போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.